இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா முருங்கைக்கீரையை வச்சு பொரியல் பண்ண போகிறோம். வேர்க்கடலை பொடி போட்டு இந்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா வந்து நான் ஒரு ஏழு எட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டையும் வறுத்து எடுத்துருவோம். வேர்க்கடலையும் சி முருங்கைக்கீரையும் நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி இதை எடுத்து கொட்டி வச்சுக்கலாம் தட்டில் ஆறட்டும். எடுத்து வச்சுக்கலாம் தண்ணி வடிகிற பாத்திரத்தில். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிட்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம் ரெண்டு. இப்போ கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இதை இப்போ நம்ம வந்து இது பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். மூடி வைக்க வைக்க வேண்டாம், மூடி வச்சா கலர் மாறிடும், இப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கீரை வதங்கிடுச்சு. பொடியை போட்டுக்கலாம். வேர்க்கடலை பொடி பண்ணி வந்து வச்சுருக்கேன். போதுமா? ஆஃப் பண்ணிடலாம். கீரை வேர்க்கடலை பொடி போட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.